இந்த வாரத்துல முதலாவதாக கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு சொன்னா ஒரு சகோதரி திகாரியை சேர்ந்த ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க தொழும் பெண்கள் காலுரைகள் அணிய வேண்டுமா என்று கேட்கிறாங்க பொதுவாக இந்த கேள்வி பெண்கள் மத்தியிலே பரவலாக காணக்கூடிய ஒரு கேள்வி அதே நேரத்துல பல சந்தர்ப்பங்கள்ல இதற்காக வேண்டி பதிலளித்திருக்கிறோம் ஆனா இதற்கு மாறுபட்ட கருத்துக்களும் சமூகத்துல நிலவுவதனால இது எப்பயுமே ஒரு சந்தேகத்துக்குரிய நிலையிலேயே இருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம் எனவே இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் அக்குவேறு ஆணிவேராக தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த கேள்வியை இன்றைய நிகழ்ச்சியில் முதல் கேள்வியாக நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம் இஸ்லாத்திலே பெண்கள் பாதங்களை மறைக்க வேண்டும் என்று அல்லாஹோ அல்லாவின் தூதர் சல்லாஹூ அலிசல்லாம் அவர்களோ நேரடியாக கட்டளையிட்டதற்கு இட்டதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அல்லாவோ அல்லாவின் தூதர் சல்லாஹ் அலுவலாம் அவர்களோ முஸ்லிம் பெண்களே உங்களுடைய பாதங்களை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள் அல்லது திறந்து வைக்காதீர்கள் என்ற விதத்தில் ஒரு கட்டளை பிறப்பித்திருந்தால் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்லாமல் போயிடும் ஆனா பெண்கள் பாதங்களை மறைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு சில செய்திகள் தங்களுடைய கருத்துக்கு தோதுவாக அமைத்துக் கொண்டு வியாக்கியானங்களை கொண்டுதான் அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள் பாதங்கள் மறைக்கப்பட வேண்டும் என்பதற்கு நேரடியாக குரானிலிருந்தும் இருந்தும் எந்த ஒரு தடையும் இல்லாத நேரத்துல செய்திகள் நாங்கள் மிகவும் உன்னிப்பாக கவனித்து ஆய்வு செய்துதான் நாம் முடிவெடுக்க வேண்டும் ஏனென்றால் அல்லாஹு தடுக்காத ஒன்றை நமக்கு தடுக்க முடியாது அல்லாஹாலா அனுமதித்த ஒன்றை நமக்கு தடுக்க முடியாது அல்லா இதை தடுத்தானோ அதை ஹலால் அதிகாரமும் நமக்கு இல்லை அல்லா எதை அனுமதித்தானோ அது ஹராமாக்குற அதிகாரமும் நமக்கு இல்லை என்பதனால நேரடியான தடை இல்லாத ஒரு விஷயத்துல மிகவும் கவனமாக நம்முடைய இந்த விஷயங்களை ஆய்வு செய்து தான் முடிவெடுக்க வேண்டும் இந்த பெண்கள் பாதங்களை மறைக்கத்தான் வேண்டும் என்ற கருத்துல சமூகத்தில் பல அறிஞர்கள் கருத்து பதிவு செய்து வருகிறார்கள் அவங்க இதுக்கு முதலாவதாக என்ன ஆதாரமா வைக்கிறாங்க என்று சொன்னா அல்லா திருக்குருவான்ல இருபத்தி நாலாவது அத்தியாயத்துல முப்பத்தி வசனத்துல சொல்கிறான் பெண்கள் தங்களின் மறைத்திருக்கும் அலங்காரம் தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அறியப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி தமது கால்களால் அடித்து நடக்க வேண்டாம் வலாஎல் கால்களை தரையில் அடித்து நடக்க வேண்டாம் என்று சொல்கிறான் அப்ப இந்த வசனம் இருபத்தி நாலாவது முப்பத்தோராது வசனம் இந்த வசனத்தை எடுத்துக்காட்டி பெண்கள் கால்களை மறைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் இந்த வசனத்துல கால்களை மறைக்கணும் என்று சொல்லி நேரடியாக எந்தொரு கட்டளையும் பிறப்பிக்கவில்லை மாறாக நான் என்ன செய்கிறான் என்று சொன்னா பெண்கள் கால்களை தரையில் அடித்து நடக்க வேண்டாம் அப்படி நீங்கள் தரையில் அடித்து நடக்கும் பொழுது அதனூடாக ஒரு சத்தம் எழுப்பி உங்களுடைய அலங்காரம் வெளிப்படக்கூடாது உங்களுடைய கால்கள் தரையில் அழுத்தமான முறையில் நீங்கள் தரையில் அடித்து நடக்கின்ற நேரத்தில் அதனூடாக உங்களுடைய அலங்காரங்கள் வெளிப்பட்டு ஆண்கள் உங்களை கவரக்கூடாது என்றுதான் அல்லாஹ் சொல்றார் அப்ப அலங்கார அலங்காரத்தை வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த வசனத்துல ஒரு தடை இருக்குது அலங்காரம் என்று சொன்னா இயற்கையா வரக்கூடிய அழகு கிடையாது இஸ்லாமத்தில் அலங்காரம் என்பது அழகு அல்ல அழகு என்பது பெண்ணுடைய உடம்பில் இருக்கக்கூடிய இயற்கையான அழகுதான் அழகு என்பது அதை திருக்குருவான்ல ஹுசுன் என்ற வார்த்தையில ஜமால் என்ற வார்த்தையில அல்லாஹு தாலா குர்ஆன்லையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்லையும் பயன்படுத்தி இருக்கிறார்கள் ஆனா ஜீனத் என்று சொன்னா உடம்பில் இருக்கின்ற இயற்கையான அழக மெருகூட்டுவதற்காக செயற்கையாக நாங்கள் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய அலங்காரம்தான் தான் என்ற வார்த்தையில வருது இப்ப இங்க எல்லாம் தர ஜீனத்தை தான் வெளிப்படுத்த வேணாம் என்றாங்க எது ஜீனத்தாக பெண்களுக்கு அமைகிறதோ அதை கால்களால் தட்டி நீங்க வெளிப்படுத்தாதீங்க கால் கொலுசு நீங்கள் அழிந்திருந்தால் அதுல நீங்கள் சலங்கையை கட்டி கொண்டு கால்களை தரையில் நீங்கள் அடித்து நடக்கும் பொழுது உங்களுடைய சலங்கை ஒளி எழுப்பப்பட்டு அதன் ஊடாக ஆண்கள் உங்களை கவர்ந்து விடக்கூடாது கூடாது எந்த மாதிரி தான் இந்த வசனம் வருகிறது பெண்கள் பாதங்களை மறைக்க வேண்டும் என்பதற்கு இந்த வசனத்துல நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த ஒரு ஆதாரம் இல்லை என்பதை முதலாவதாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் அடுத்ததாக இரண்டாவது அவங்க என்ன ஹதீச காட்டுறாங்கன்னு சொன்னா அப்துல் அஸ்ஹல் கூட்டத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து நபிகள் நாயகம் சொல்லாறு அவர்களிடம் யார் அசூல் அல்லாஹ் அல்லாஹவின் தூதரே இன்னலனா தரீக்கன் இளல் மஸ்ஜிதி முந்தினா நமக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய ஒரு பாதை இருக்கிறது அந்த பாதை நாற்றம் நிறைந்த ஒரு பாதையாக இருக்கிறது அப்ப சகதிகள் இருக்கிறது துர்வாடை அடிக்கிறது நாற்றம் நிறைந்ததாக அந்த பாதை இருக்கிறது ச கைஃபனஃப இதா முத்தீர்னா மழை பெய்ந்தால் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ரசூல்லாவிடம் கேட்கிறார்கள் அப்போ ரசூல் சல்லாமின்னு கேட்குறாங்க அநேச பாதஹா தரைக்குண் நீ அத்தியாபுவின்ஹா ரசூல் சல்லாஹ் இதற்கு பிறகு உங்களுக்கு இதை விட ஒரு நல்ல பாதை கிடைக்கவில்லையா என்று கேட்கிறார்கள் அப்சஞ்சு நபி தோழியர் சொல்கிறார்கள் பலா ஆமா எங்களுக்கு இருக்குது அப்ப ரசூல்லா சொல்றாங்க பஹாதிஹி பிஹாதிஹி நீங்கள் சகுதிகள் நிறைந்த துருவாடை நிறைந்த ஒரு பாதையை நீங்கள் கடந்து வருகிறீர்களே அதிலே ஏற்படக்கூடிய அந்த சிரமம் அசுத்தம் நீங்கள் நல்ல ஒரு பாதையிலே கடந்து சென்று வருகின்ற நேரத்தில் அதை சரி செய்து விடும் இதற்கு பகரமாக அது இருக்கும் அது இதை சரி செய்து விடும் என்ற கருத்துல நபி சல்லா இஸ்லாம் அவர்கள் பதில் என்ற செய்தியை நாங்கள் அபுதாவுதுல முன்னூத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக பார்க்கிறோம் அப்ப இந்த செய்தியை ஆதாரமாக காட்டி பெண்கள் தங்களுடைய கீழாடையை தரையில் படும்படிக்கு இழுத்து நடக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இருந்திருக்கிறார்கள் எனவே அவர்களுடைய பாதங்கள் மறைந்துதான் இருக்கிறது அசுத்தங்கள் ஆடையில கீழாடையில் படும் அளவுக்கு ஆடையை அணிஞ்சிருக்கிறாங்க சொன்னா அவங்க ஆடை ரொம்ப நீளமா இருந்திருக்குது கால் பாதங்களும் மறைந்துதான் இருக்கிறது எனவே பெண்கள் பாதங்களை மறைக்கத்தான் வேண்டும் என்பது இவர்களுடைய வாதமாக இருக்கிறது அன்பிற்குரிய சகோதரர்களே இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் என்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை ஆனா இந்த ஹதீஸ்ல பெண்கள் பாதங்களை முழுசா மறைச்சுக்கோங்க என்று ஏதாவது நேரடி வாசகங்கள் இருக்கிறதா இல்ல என்ன வருது இது ஆடையை பத்தி பேசுது நீங்கள் ஆடைகளை அணிந்து வரும்போது தரையில் அந்த ஆடை படக்கூடிய நிலையில் அசுத்தம் பட்டால் அந்த ஆடை அப்படி சுத்தமாக்குறது நாங்க வர்ற பாதையில துர்நாற்றம் இருக்குது சகதிகள் இருக்குது மழை பெய்தால் அந்த சேறு கூட நம்முடைய ஆடைகளில் படலாம் அப்படி பட்டால் என்ன நிலை நாங்க இப்ப பள்ளிவாசலுக்கு வர வேண்டி இருக்குது பள்ளிவாசலுக்கு அசுத்தமான நிலையில வரலாமா ஆடையில் அசுத்தம் படுவது சம்பந்தமாகத்தான் நபி அந்த நபி தோழியர் கேட்கிறார்கள் என்ன ஒரு நல்ல கடந்து வரும் போது அந்த அசுத்தம் நீங்கிவிடும் எந்த பாதையில் அசுத்தம் பட்டுச்சோ மத்த பாதை அந்த அசுத்தத்தை நீக்க கூடியதாக இருக்க வேண்டும் சொன்னாங்களே தவிர நீங்க பாதங்களை மறைச்சிட்டு வாங்கன்னு சொல்லலை எனவே இந்த செய்தியில ஒரு பெண் தன்னுடைய பாதங்கள் மறைக்கும் அளவுக்கு நீளமான ஆடைய அணியணும் என்று ரசூலா கட்டளை இடல ஒருத்தர் அணிந்து வந்தால் என்ன செய்வது என்றுதான் கேள்வி கேட்கிறாங்க அணிந்து வரக்கூடிய நிலை வந்தால் என்ன நிலை ஆடை அசுத்தமானால் என்ன செய்வது என்று கேட்கும் பொழுது நபி சொல்லா அலிஸ்லாம் சொல்றாங்க நீங்க சுத்தமான பாதையை கடந்து வருகின்ற நேரத்தில் அசுத்தம் நீங்கி விடும் என்றாங்க அப்ப இந்த ஹதீஸ்ல பெண்கள்ட பாதத்தை மறைக்கணும் என்ற கட்டளையை ரசூல் சல்லாஹம் நேரடியாக பிறப்பிக்கவும் இல்லை மறைமுகமாக பிறப்பிக்கவும் இல்லை பெண்கள் நீளமான ஆடையை பாதையை மறைத்து தான் வர வேண்டும் என்ற கட்டளையை நபி சொல்லாஹம் பிறப்பிக்கவும் இல்லை அப்ப என்ன இந்த அதி சொல்லுது பெண்களுக்கு அந்த ஆடை சுத்தமான நிலையை அடைகின்ற நேரத்துல சுத்தமாக்குறதுக்கான வழிய ரசூலா காட்டி தந்தாங்கன்றது நாங்க விளங்கி கொள்றோமே தவிர ஒவ்வொரு பெண்ணும் நாங்கள் நீளமான ஆடையை தான் அணிய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கிறோம் எனவே நாங்கள் இப்படி பள்ளி வரும்போது அசுத்தமான என்ன செய்வது இப்படி கேட்கவில்லை ஒருவேளை நாங்கள் நீளமான ஆடையுடன் வரும் பொழுது அசுத்தமானால் என்ன செய்வது அப்படி அசுத்தமானால் தூய்மையான பாதை அதை சுத்தமாக்கிவிடும் என்ற கருத்து இந்த செய்தியில் வருகிறது அதே நேரத்தில் மூன்றாவதாக ஒரு செய்தியை அவங்க முன்வைக்கிறாங்க என்னன்னு சொன்னா ரசூல் சல்லால் சின்ன அவருடைய மனைவி உம்மு சலமாக ரலி அல்லாவன் அவர்களிடம் ஒரு பெண்மணி வந்து ஒரு செய்தியை கேட்குறாங்க என்ன கேட்குறாங்க இன்மேராத்தூன் உதேலு தெய்லி நான் ஒரு பெண்ணாக இருக்கிறேன் என்னுடைய கீழாடை தொங்கவிடப்படும் நிலையில் இருக்கிறது ஹம் சில்ஃபில் மக்கானில் கதிரி நான் நடக்கின்ற நேரத்தில் நடந்து செல்லுகின்ற நேரத்தில் அசுத்தமான இடத்தை கடந்து வர வேண்டிய நிலை இருக்கிறது அந்த நேரத்தில் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள் அந்த நேரத்துல நபி அவர்களிடம் உம்மு அவர்கள் இந்த செய்தியை எத்தி வைக்கிறாங்க அப்படின் அந்த பெண் அந்த அசுத்தமான பாதை வேறொரு பாதையை கடந்து வருகின்ற நேரத்தில் அசுத்தமான பாதையில் ஆடையில் பட்ட அசுத்தம் சுத்தமான பாதையிலே அந்த அசுத்தத்தை நீக்கி விடுகிறது என்ற செய்திய ஹுமைதா என்பவர் அறிவிக்கிறார் இது முன்னூத்தி இருபத்தி ஆறாவது செய்தியாக வருகிறது இந்த செய்தியை பொறுத்தளவுல இந்த செய்தியில அறிவிப்பாளர் வரிசை நம்பகமான ஒரு அறிவிப்பாளர் வரிசை கிடையாது ஏனென்றால் இதை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளரான ஹுமைதா என்பவருடைய நம்பகத்தன்மை உறுதி செய்யப்படவில்லை இவர் நம்பகமானவர் என்று அறிஞர்கள் ஒருவர் கூட சான்றிதழ் அளிக்கவில்லை எனவே இந்த செய்தி ஒரு பலவீனமான செய்தியாக இருக்கிறது அதே இந்த நேரத்துல செய்தியில கூட ஒரு பெண் கீழாடையை நீளமாக அணிய வேண்டும் என்ற கட்டளையை நபிகர் நாயகம் பிறப்பித்ததாக வருகிறதா வரல எப்படி வருகிறது ஒரு பெண் நீளமான ஆடையுடன் வந்தால் என்ன செய்வது வராத நிலையிலும் சில பெண்கள் இருப்பார்கள் தரையில் தேய்படும் அளவுக்கு ஆடையை அணியக்கூடிய பெண்களும் இருப்பார்கள் தரையில் தேய்படாத நிலையில் கரண்டை வரை இருக்கக்கூடிய நிலையில் ஆடை அணியக்கூடிய பெண்களும் இருப்பார்கள் அப்ப கரண்டைக்கு கீழே தரையில் தேய்படும் அளவுக்கு இழுத்து செல்லும் அளவுக்கு தரையில் இழுபடும் அளவுக்கு ஆடை அணியும் பெண்ணுடைய நிலை சம்பந்தமாகத்தான் இந்த செய்தியில கேள்வியா கேட்கப்படுது அசுத்தம் பெற்ற அளவுக்கு தரையில் ஆடை கீழே விழுது இப்ப நான் என்ன தான் கேட்குறாங்க எல்லா பெண்களும் தரையிலே ஆடைகளை நீங்கள் இழுப்படும்படிதான் நடந்து வர வேண்டும் கால்பாதங்களை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டதாக இந்த செய்தியிலும் வரவில்லை ஆனால் இந்த செய்தி பலவீனமான செய்தியாகவும் இருக்கிறது அடுத்ததாக ஒரு முக்கியமான செய்தியை ஆதாரமா வைப்பாங்க இந்த ஹதீசு பெண்கள் பாதங்களை மறைக்க வேண்டும் என்பவர்களும் பெண்கள் பாதங்களை மறைக்க வேண்டியதில்லை என்பவர்களும் இந்த செய்தியை ஆதாரமா காட்டுவாங்க அப்ப அந்த செய்தியில் உள்ள வாசகத்தை நாங்கள் இன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்ன செய்தி என்று சொன்னா நபிகள் நாயகம் சல்லாஹு அலுவலாம் அவர்கள் ஒரு முறை சொல்கிறார்கள் மஞ்சர் யார் தற்பெருமை காரணமாக தனது ஆடையை தரையில் இழுபடும்படி இழுத்து செல்வாரோ அவரை அல்லா நாளில் ஏடெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று நபி அலிசலம் பொதுவா ஆண்களுக்கு சொல்றாங்க என்ன சொல்றாங்க யாரு ஆடையை தரையில் இழுப்படும்படி நடந்து செல்வார்களோ அல்லா மருமையில் ஏடெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று சொல்லும் போது உம்மு சலம்மா ரலி அல்லா வன்மா அவர்கள் ரசுல்லாவுடைய மனைவி அவங்க கேட்கிறாங்க

அப்போது நம்முடைய பாதங்கள் தெரிகின்றனவே என்று ரசூல் சல்லா அவர்களிடம் கேட்கிறார்கள் அப்ப ரசூலா சொல்றாங்க கால ஒரு முலம் அளவுக்கு இறக்கி கொள்ளட்டும் அலைகி இதற்கு மேலே அதிகப்படுத்த வேண்டாம் என்று நபி சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னதாக ஜாமிய திருமதியில ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணாவதாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி உம்முசலமா ரணியல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த செய்தி ஆதாரமா காட்டி பெண்கள் தங்களுடைய கீழாடையை ஒரு ஜான் அளவுக்கு இறக்குறதுக்கு கேட்கிறாங்க அப்போ ஒரு ஜான் அளவுக்கு இறக்குறது என்று சொன்னா எந்த அளவுக்கு அது இறக்கணும் இவங்களாக அந்த ஹதீஸ்ல நேரடியாக இந்த பகுதியில இருந்துதான் ஒரு ஜான் அளவு இறக்கணும் என்று வரல அது முழங்காலில் இருந்தா அல்லது சாக்கில் இருந்தா கெண்டை காலில் இருந்தா அல்லது கரண்டையில் இருந்தா என்று ஒரு முக்கியமான இடத்த பாயிண்டை சொல்லி நபி சொல்லா அலி இஸ்லாம் சொல்லவில்லை பொதுவாக அந்த வாசகம் வருகிறது ஆனா இந்த ஹதீஸ்ல ரசூல் சல்லா அலி ஒரு ஜான் அளவுக்கு இறக்க சொன்னது கெண்டை காலில் இருந்துதான் என்று மாற்று கருத்து சொல்லக்கூடியவர்கள் வாதிடுகிறார்கள் அதுக்கு அவங்க என்ன அதிச ஆதாரமா வைக்கிறாங்கன்னா இஸ்ரத்துல் முஸ்லிமி இலா நிஸ்மிஸ் ஆகி ஒரு முஸ்லிமுடைய ஆடை என்பது கெண்டை காலின் பாதி அளவுக்கு இருக்கும் என்று நபி சல்லா அலுவலாம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தி இது ஆதாரபூர்வமான செய்தி தான் அபுதாவுதுல மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்ப ரசூல்ல மூமினுடைய ஆடை கெண்டை பாதி என்றுட்டாங்க அப்ப கெண்டைக்கால் இது ஒரு இது இது முழங்கால் இது கரண்டை கால் என்று எடுத்தா இந்த பகுதி தான் கெண்டைக்கால் கால் அப்ப கெண்டை பாதி தான் ரசூல் சல்லா அலுவலம் முஸ்லிமுடைய ஆடை என்றுட்டாங்க அப்ப கெண்டை கால் ஒரு ஜான் இறக்குறதா இருந்தா நீங்கள் கரண்டை வரைக்கும் பாதங்களை மறைக்க வேண்டி வரும் அப்போது பாதங்கள் தென்படும் தான் உம்மு உம்முசலமா ரலியாண்டவன் அவர்கள் இதன் தன்கசிஃபு அக்குதாமு ஒன்னு அப்போது நம்முடைய பாதங்கள் தெரிகிறதே என்று கேட்டார்கள் என்று இவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள் அப்புறம் சொல்ல சொன்னாங்கன்னா ப ஒரு முலம் அளவுக்கு இறக்குங்க ஒரு முலம் என்று சொன்னா இரண்டு ஜான் அளவு தான் ஒரு முலம் அப்ப கெண்டையில் ஒரு பாதி என்றுதான் இவங்க போயின்னு சொல்றாங்க கெண்டையில் பாதியிலிருந்து இறக்கி பாதியில இறக்கினா கரண்டை வரைக்கு வருது கரண்டையில இருந்து ஒரு ஜான் இறக்கினா கால்பாதம் மூடி இன்னொரு பாதியளவு தரைக்கு ஆடை செல்கிறது அப்ப முழுசாக முழுவதுமாக பாதம் மறைகிறது எனவேதான் நபி சொல்லாஹுலேசல்லாம் அவர்கள் பெண்களுக்கு பாதங்களை மறைக்க வேண்டும் இந்த செய்தியினூடாக சொல்லி இருப்பதாக நாங்கள் சொல்கிறோம் என்று கருத்துள்ளவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள் அன்பிற்குரியவர்களே இதுல ரசூல்னா என்ன சொல்றாங்க முதலாவது அடிப்படைய பாருங்க ரசூல்ல இத சொன்னது பொதுவாக சொல்றாங்க மஞ்சவும் ஆடையை தரையில் தட்பெருமையின் காரணமாக இழுத்து செல்கிறார்களோரில் அவரை மறுமையில் ஏடெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று பொதுவாக சொல்றாங்க அப்ப ஆடை தரையில் இழுப்படக்கூடாது என்பது ஆண்களுக்கும் பொதுவான சட்டம் பெண்களுக்கும் பொதுவான சட்டமா இல்லையா ஆண்களே நீங்கள் உங்களுடைய ஆடைகளை தரையில் இழுப்படும் அளவுக்கு கொண்டு செல்லாதீர்கள் என்று சொல்லவில்லை பெண்கள் என்று தனி அவங்களுக்கு சொல்லவும் இல்லை பொதுவா சொல்றாங்க பொதுவா சொன்னா இஸ்லாத்துல பொதுவாக பிறப்பிக்கின்ற கட்டளை ஆண்களையும் குறிக்கும் பெண்களையும் குறிக்கும். அப்ப ரெண்டு சாரருக்கும் ஒரு கட்டளையா இல்லையா? அப்பதான் அன்னை உம்மு ஸலமா রাদিয়াল্লাহு அன்ஹு அவர்கள் பெண்களுடைய விஷயத்துல ஏதாவது விதவிலக்க சட்டம் இருக்குமோ தெரியாண்டு கேள்வி கேக்குறாங்க. ஃபக்கைஃப யஸ்னஅன நிஸாஉ பிதுயூனிஹন্না? பெண்களுடைய தங்கள் ஆடையின் பகுதிகளுக்கு என்ன செய்து கொள்ள வேண்டும்? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யுருஹீன சிப்ரன் ஒரு ஜான் அளவுக்கு இறக்குங்கன்றாங்க. மார்க்க கருத்துலவர்கள் சொல்வதை போன்று வெண்டை காலின் நடுபகுதியில் ஒரு ஜான் இறக்கறதா இருந்தா கரண்டை வரைக்கும் வருது. அப்ப இவங்க சொல்றாங்க இதன் தன்கசிபு அக்குதாம் உள்ள அப்ப எங்களுடைய பாதங்கள் இன்னும் தெரிகிறதுன்றாங்க. அப ரசூல்லா ஃயுர்ஹினஹு திராஅன் நீங்கள் இரண்டு ஜான்கள் ஒரு இறக்குங்க என்று சொன்னா கரண்டையும் மூடி கால் பாதமும் மூடி இன்னொரு பாதி அளவுக்கு தரையையும் தொடக்கூடிய அளவுக்கு ஆடை செல்கிறது இப்படி போனா ஒரு பொம்பளைக்கு நடக்க ஏழுமா நடக்க ஏழுமா தரையில முட்டுக்கொண்டு விழுவார்களா கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அடுத்தது இதுதான் விளக்கமா இருந்தாபோ குயலா யாரு தற்பெருமையின் காரணமாக ஆடையில் இழுத்து செல்வார்களோ எம் ஆகும் இழவியல் கியாமா அல்லா மறுமையில் அவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்ற செய்திக்கு இந்த விளக்கம் உரணா வந்து நிக்கிதே இதை கூட சிந்திக்காமல் அல்லாவின் தூதர் சொல்லி சொன்ன கட்டளைக்கும் இந்த விளக்கம் மாற்றமா இருக்குது ஒரு மூலம் பெண்களுடைய கால் பாதமும் மறைந்து இன்னொரு பாதி அளவுக்கு ஆடை கீழே போனா மூக்கை உடைச்சு கொள்ளாம எந்த முஸ்லிம் பொம்மலைக்கும் பாதையில நடக்க முடியாம போகும் மண்டையா உடைச்சு கொண்டு மூக்கை உடைச்சு கொண்டு பள்ள உடச்சு கொண்டு பாதையில பெண்கள் நடக்கணும் என்று இஸ்லாமிய மார்க்கம் கட்டளை இடுமா இது ஒரு நாகரீகமா இது ஒரு நியாயமான முறையா அப்ப பெண்கள் என்று சொன்னா அவங்க எப்படி கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லைன்ற மாதிரி மாதிரியே இஸ்லாம் சொல்லுமா அப்ப இருந்து கெண்டையில பாதியிலிருந்து ஒரு மூலம் இறக்க சொல்லி நபி சொல்லா அவர்கள் சொன்னதாக கருத்து கொள்வது ரசூலா சொன்ன ஏற்கனவே சொன்ன சட்டத்துக்கு மாற்றமா இருக்குது ரெண்டாவது இது நடைமுறையில சாத்தியமே இல்லை எந்த பெண்ணும் இப்படி ஆடையை தரையில் இழுத்து கொண்டு நடக்க முடியாது மூக்க உடைத்து கொண்டாலே தவிர அப்ப இது ஒரு மார்க்கத்துடைய ஒரு வழிகாட்டலா இருக்குமா அப்ப எந்த இடத்துல இருந்து ரசோலா சொல்லல ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி விழுந்து மூக்கடைக்கிற அளவுக்கு ரசோலா வழிகாட்டி இருக்க மாட்டாங்க அப்ப முட்டுக்கால் இந்த முழங்கால் இந்த இடத்துல இருந்து சொன்னா அங்க இருந்து ரசோலா ஒரு என்றாங்க ஒரு ஜான் இறக்குங்க அப்ப அப்ப அப்பதான் சாக்குடைய பாதிக்கு வருது ரசோலா ஏற்கனவே ஆடை சாக்குல பாதி என்று சொன்னாங்களா இல்லையா கெண்டையின் பாதி என்று சொன்னாங்களா இல்லையா அதுதான் பெண்களுக்கும் என்று ரசோலா சொல்றாங்க சொல்லும்போதுதான் அன்னை உம்மு சலமார் அலி அல்லா ஒன்னா கேட்கிறாங்க அப்படி நாங்கள் இறக்கினால் இதன் தன்கசிபு கசிப்பு அக்குதா அப்படி நாங்கள் செய்தால் கீழே இன்னும் பாதம் விளங்குது இன்னும் பாதி கெண்டை அளவுக்கு பாதம் விளங்குது பாதம் விளங்குது மேல் பாதம் விளங்குது அப்ப இன்னும் பாதம் விளங்குற மாதிரி இருக்குது என்று சொல்லும் போதுதான் ரசூல் சொல்றாங்க நீங்கள் ஒரு முழம் அளவுக்கு இறக்குங்க முட்டுக்கால்ல இருந்து இருந்து ரெண்டு ஜான் இறக்கினா சரியா ஒவ்வொரு மனிதனுடைய கரண்டை வரைக்கும் மாடை வரும் கரண்டை மூடுற அளவுக்கு வரும் பாதம் மேல் பாதமும் கீழ்பாதமும் தெரிகிற அளவுக்கு வரும் அப்ப கால்கள் மூடப்பட்டு பாதங்கள் தென்படக்கூடிய நிலையில் தான் நபி சொல்லா அலுவலம் சொன்னாங்க சொல்லிவிட்டு லா அழகி அதை விட கூட்டாதீங்க இன்னும் மேல் பாதம் கீழ்பாதம் தெரிகிறது என்று சொல்லி இன்னும் கோரிக்கை வச்சிடாதீங்க அதை விட கூட்டினா உங்களுக்கு நடக்க முடியாம போகும் என்று சொல்றாங்க அதை விட கூட்ட வேணான்றாங்க கெண்டன பாதில இருந்து ஒரு மூலம் இறக்கினா திரும்ப ரசூல் அதை விட கூட்டாதீங்க சொல்லணுமா அது இயற்கையாகவே புரிஞ்சிருமே அதை விட கூட்ட முடியாது அந்த அளவுல நடக்க முடியாது அப்ப இன்னும் கூட்ட வேணாம் என்று ரசூலை கேள்வி வருமா இல்லையா அதனால ரசூலை இந்த செய்தியில் சொன்னது முழங்காலில் இருந்து ஒரு ஜான் என்றாங்க கால் பாதம் இன்னும் தெரியும் என்றாங்க அப்ப கரண்டை வரைக்கும் முழம் கரண்டை வரைக்கும் சொல்லும் அதை விட கூட்டாதீங்க மேல் பாதம் கீழ்பாதம் தெரியும் என்று கருத்துதான் இந்த செய்தியிலிருந்து நாங்கள் இலகுவாக விளங்கிக் கொள்கிறோம் பெரிய ஆய்வெல்லாம் தேவையில்லை சாதாரணமா புரிந்து கொள்ளலாம் ஆனா ஏதோ மனமுரண்டாக பெண்கள் பாதங்களை மறைச்சே ஆகணும் என்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு செய்து கொண்டு வருகிறார்கள் எனவே பெண்கள் பாதங்களை மறைக்கணும் என்று நேரடியா இந்த கட்டளையும் சொல்லவில்லை அல்லாவுடைய தூதரும் சொல்லவில்லை ஆனா இப்ப இருக்கிற பெண்கள் என்ன செய்யறாங்கன்றா அவங்களாக இது ஒரு மார்க்க சட்டமா ஆக்கி கொண்டு பல மார்க்கறிஞர்களும் பெண்களை கால மறைச்சே ஆகணும் என்று அல்ல சொன்ன மாதிரி இது போன்ற செய்திகளுக்கு வியாக்கியானங்களை கொடுத்து தவறான ஒரு வழிகாட்டலை மக்கள் மத்தியிலே இட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த கருத்து சரியான ஒரு கருத்து இல்லை சில அறிஞர்கள் எப்படி பத்துவா ரசூல மூட சொல்லவும் இல்லை திறக்க சொல்லவும் இல்லை நீங்க வந்து விசாரிக்கும் போது ஏன் மூடி நீர்கள் என்றால் அல்லாஹ் கேட்பான் ஏன் திறந்தீர்கள் என்றால் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது மூடி நீர்கள் ஏன் என்று கேட்க மாட்டான் மனோச்சியை பேசுறாங்க மார்க்கம் பேசும்போது சட்டம் சொல்லும் போது குருவான் சொன்ன ஆதாரத்தை சொல்லணும் மார்க்கத்துல நேரடி ஆதாரம் இல்லை அவங்கள ஒரு மார்க்க கருத்தை ஃபிட் பண்ணி பார்க்கிறார்கள் பெண்கள் கால்பாதங்கள்ல கரண்டை வரைக்கும் மறைக்க வேண்டும் தரையில் இழுப்படும்படி ஆண்களும் பெண்களும் என்ன செய்யக்கூடாது ஆண்டைகளை அணிய கூடாது கரண்டை மறையும் அளவுக்கு தரையில் இழுபடாத அளவுக்கு பாதங்களை மறைக்கிற அளவுக்கு மார்க்கம் அனுமதிக்கும் ஆனா பெண்கள் முழுவதுமாக கால்களை மறைக்க வேண்டும் வெளிப்படுத்தவே கூடாது கால் பாதம் தென்படவே கூடாது என்று சொல்பவர்கள் அல்லா ரசூல் சொன்ன இந்த கட்டளையும் காட்டல அப்ப இது தொழும் போதும் சரி சாதாரணமாக இருக்கும் போதும் சரி பெண்கள் இயல்பாக இத கால் பாதங்களை மறைக்க வேண்டும் என்ற சட்டம் இல்லை என்றதை நாங்கள் இந்த செய்திகளில் இருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம் ஆனா ஒரு பெண் அவங்களா விரும்பி மறைக்க நினைத்தால் தப்பு கிடையாது அது மார்க்கம் அனுமதிக்கும் ஆனால் கட்டாயமா மறைத்து ஆக வேண்டும் என்ற நிலை இந்த கால்பாதங்கள் விஷயத்தில் இல்லை என்பது என்ற ரசூல்லா கால் உரைகளை அணிவதற்கு ஆண்களுக்கும் பெண்களும் பொதுவாக அனுமதி கொடுத்திருக்கிறாங்க பயணத்தில் இருக்கும் போது கஃ வந்து மசூஜ் செய்து கொள்ளலாம் அவர்கள் கால் உரைகள் மீது மசூஜ் செய்து கொள்வதற்கு ரசூல் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க அந்த அனுமதி ஆண்களுக்கும் பொருந்தும் பெண்களுக்கும் பொருந்தும் அப்போ பெண்கள் கால் உரைகள் அணிவதற்கு அனுமதி இருக்கிறதே தவிர தொழும்போது கட்டாயமா மறைங்க அல்லது பெண்கள் வெளியே பயணம் செய்யும்போது கட்டாயமா மறைங்க என்று யாராவது வாதிட்டால் கட்டாயமா மறைக்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஆணிலும் ஹதீசிலும் எந்த ஒரு ஆதாரம் இல்லை என்பதுதான் இந்த கேள்விக்கான மார்க்கத்தின் சரியான பதிலாக இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்